வாங்கிட்டு வாடா, வாங்கிட்டு வாங்க. இந்த கோயிலெலாம் பரவாயில்ல, அந்த பக்கம் இங்கே வாங்கிட்டு ஆ இதெல்லாம் குளிக்க முடியாது.
இங்க குளிப்புமா? ஏ ட்ரௌசர் போட்டுக்கிறான், ட்ரௌசர் போட்டுக்கிறேன், குளிப்புமா?
இது அங்கே போய் இல்லை, அங்கே போய் அங்கிட்டே போயிடு. ஏ அது எங்கே இது? சீட்டு வாங்க, அர்ச்சனை சீட்டு, அர்ச்சனை சீட்டு. இல்லை, மே 1 கல்யாண நாளுக்கு எட்டுக்குடி கோயிலுக்கு வந்தோம். நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். விசேஷமெல்லாம் முடிஞ்சிட்டு இந்தாப்பா
வந்துடும் வந்து.
இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பார்த்துங்க, எட்டுக்குடி கடத்தூர் கோயில் என்ட்ரன்ஸு நல்லா இருக்கு. பார்த்துங்க பார்த்துங்க, அருமையாக இருக்குது. இருங்க, சாமியை ரொம்ப கும்பிட்டுட்டோம். கருப்பு கயிறு வாங்க, கருப்பு கயிறு வாங்கிய. உனக்கு என்ன வேணும்?
எனக்கு இது வாங்கி விடும், இது வாங்கி விடு.
உனக்கு என்னடா வேணும்? எது இந்தரவாடா, எல்லாமே இருக்குது, அதை போய் வாங்கிட்டு இருக்கேன். உனக்கு என்ன வேணும்? ஏய் உனக்கு என்ன வேணும்?
எனக்கா
கருப்பு கயிறு. இந்திரவா, கருப்பு கயிறு போய் போடா,
வீட்டில் வந்து கட்டிக்கலாம்ப்பா. எந்த கயிறுப்பா?
கருப்பு கயிறு வாங்க. ஏய் பார்த்தீங்களா, இந்த வர்ற பஸ் வந்து போடுறான். எட்டுக்குடி போகிற பஸ், எட்டுக்குடி போகிற பஸ் பார்த்தேன்.
ஏற்காடு.
சூப்பராக போகுது, சூப்பராக. அந்த கலைஞர் எல்லாம் பக்கத்தில் இருக்குது. பார்த்துங்க, பஸ்ஸு போகுது எப்படி குளத்தை சுற்றி போகுது பாரு. கரெக்டாக இந்த நேரம் போதுங்க, அது கரெக்டாக எல்லாம் போயிட்டு இருக்கு பாரு. இப்போ என்ன இதை பார்த்தியா? டாக்டர் கலைஞர் எல்லாம் பார்த்தியா?
பார்த்தா.
தெரியும் என்ன நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? ஆ அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திரை.